மனோஜோட அப்பா அம்மா ரொம்பவே ஏழைங்க. அப்பா நாள் முழுக்க கூலி வேலை பார்ப்பாரு. அப்புறம் அவங்க அம்மா வீடுங்களில் போய் பாத்திரம் தேய்ச்சி கொடுக்குற வேலை பண்ணுவாங்க. சில சமயங்களில் ஃபீஸ்க்காக கிளாஸ்ல எல்லாரும் முன்னாடியும் அவன் திட்டு வாங்குவான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த விஷயத்தை வச்சு அவனை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஃபீஸ் கட்டுறதுக்கு முடியலன்னா பேரை கட் பண்ண வேண்டியது தானே. அவன் சில சமயங்களில் ரொம்ப கவலையா இருப்பான். அவன் ரொம்ப கவலையா இருக்கும்போது அவன் எதுவும் பேசாம அமைதியா இருப்பான். மெல்ல மெல்ல ஏழ்மையை அவன் தலையெழுத்தா ஏத்துக்கிட்டான். அவன் பெரியவன் ஆனான். அவனோட பிளஸ் டூ எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது. அப்ப அவனோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமா ஜுரம் அடிச்சது. ஒரு வாரம் வரைக்கும் அவங்களுக்கு ஜுரம் இறங்கவே இல்லை. அப்புறம் ஒரு ராத்திரி அவங்களோட உடம்பு பூரா அசைவில்லாம ஆயிடுச்சு. வீட்டில் சமைக்கிறதுக்கும் யாரும் கிடையாது.
கண்ணா, நான் கூலி வேலை செய்யலைன்னா வீட்டை எப்படிப்பா காப்பாத்த முடியும்? நீயும் உன் படிப்பை பார்த்துக்கிட்டு இருக்க, வீட்டு வேலை எப்படிப்பா நடக்கும்? அதனால உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு நினைக்கிறேன். வீட்டுல உங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா அப்புறம் சாப்பாடும் கிடைச்சிடும். அப்பா, என்னோட எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் நான் அம்மாவை கவனிச்சுக்கிறேன்ப்பா. அப்புறம் சமையலையும் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
மனோஜோட எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுமே அவனோட அப்பா அல்கான்ற ஒரு பொண்ணை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. அல்கா வந்ததுமே வீட்டு பொறுப்புகள் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டா. அப்போதான் விநாயகர் சதுர்த்தி வர இருந்தது. ஒரு நாள் அல்கா மாடியில துணி காய போட்டுட்டு இருக்கும்போது அப்பதான் அவங்க பக்கத்து வீட்டுல இருந்தவங்க, அல்கா, இன்னைக்கு எங்க வீட்டுல கணபதியை வைக்க போறோம். இன்னையில இருந்து எட்டு நாளைக்கு நம்ம வீட்டுல தினமும் பூஜை நடக்கும். நீயும் உன் புருஷனை கூட்டிட்டு வந்துரு, உனக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்க, இன்னைக்கு சீக்கிரமா என் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு நான் வந்துடுறேன். மனோஜ் அண்ணா அப்புறம் மாமா கிட்டயும் சொல்லிட்டு வாமா. சரிங்க. அவ கீழே வந்ததும் மனோஜ் கிட்ட சொன்னா, இன்னைக்கு ராகினி வீட்டுல கணபதியை வச்சிருக்காங்க. அவங்க நம்ம எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. வாங்க போயிட்டு வரலாம்.
அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க.
நான் வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு தாங்க போவேன். அப்ப அவங்க அப்பாவும் வந்துட்டாரு. அவர் அல்காவும் மனோஜும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டாரு.
மனோஜ், அல்கா சரியா தான் சொல்றா. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவ எங்கேயும் போகல. நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் உங்க அம்மாவை கூட இருந்து பாத்துக்கிறேன்.
அல்காவும் மனோஜும் ராகினி வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அல்காவும் மனோஜும் ரொம்ப அமைதியா போய் ஒரு மூலையில ரெண்டு பேரும் கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டாங்க. பூஜையும் ஆரம்பிச்சிடுச்சு. அல்கா ரொம்ப அழகா பாடுவா. அவளோட குரல் ரொம்ப இனிமையா இருக்கும். அவளுக்கு பாட்டு பாடுறது ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல்ல அவ எப்பவுமே பாட்டு போட்டியில ஃபர்ஸ்ட் வருவா. அவளுக்கும் ஒரு பஜன் பாடணும்னு ஆசை இருந்துச்சு. அப்பதான் ஓம் கங்கணபதியே நமோ நமஹ, ஸ்ரீ சித்தி விநாயக நமோ நமஹ, இந்த பாட்டு அல்காவை பக்தியில அப்படியே முழுக வச்சிடுச்சு. நிறைய பஜனை கீர்த்தனைகள்லாம் நடந்துச்சு. அப்பதான் ராகினியோட அம்மாவுக்கு தான் பக்கத்துல நிக்கிறத அவ கவனிச்சா. அல்கா, நீயும் ஏதாவது பஜனை பாடுமா? அப்பதான் அவ யோசிச்சா, அவங்களுக்கு எப்படி தெரியும் அதாவது நானும் பாட ஆசைப்படுறேன்னு. அப்புறம் அவ கண்ணை மூடிக்கிட்டு அதே பழைய பஜனை ஆரம்பிச்சா. அவளோட பாட்டுல அவ்வளோ இனிமை இருந்தது. எல்லாரும் அதிர்ந்து போயிட்டாங்க. பஜன் முடிஞ்சதுமே அவளை எல்லாரும் பாராட்ட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து, இது அந்த கணபதியோட அற்புதமா தான் இருக்கும். அந்த அத்தம்மா என் மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. மனோஜ், நாளைக்கு நாம நம்ம வீட்லயும் கணபதியை வைக்கலாம்.
நான் சொல்ல நினைச்சதை நீயே சொல்லிட்ட.
மறுநாள் மனோஜும் ஒரு கணபதி சிலையை வாங்கிட்டு வந்தான். அப்புறம் எல்லாரும் உட்காந்து பூஜை பண்ணி பஜன் பாடினாங்க. வீட்டில் இருந்ததை அவங்க கடவுளுக்கு படைச்சாங்க. ஒரு நாள்,
இன்னைக்கு என் முதலாளி என்ன ஒரு சூப்பர்வைசரா ஆக்கிட்டாரு. இன்னைக்கு உங்க அம்மாவோட காலும் சரியாயிடுச்சு. காலில் லேசான அசைவு ஏற்படுது.
இப்ப மூணு நாளா தானே பூஜை பண்றோம், அப்புறம் எல்லாமே நல்லதா நடக்குது. பூஜையும் முடிஞ்சது. அன்னைக்கு முழுகிற நாள். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கணபதிக்கு விடை கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணாங்க. கணபதி பகவானே, போயிட்டு வாங்க, அடுத்த முறை நீங்க சீக்கிரம் வாங்க. கணபதிக்கு ஜெயன்னு சொன்னாங்க. ஏன்னே தெரியல, அல்காவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. கணபதியை கிணத்துலயும் போட்டுட்டாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் பாரத்தோட திரும்பி வந்தாங்க. அடுத்த தடவை நம்ம வீட்டில் நம்ம விநாயகர் சதுர்த்திய ரொம்பவே கோலாகலமா நடத்தணுங்க.
நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நமக்கு அவ்வளோ பணம் எங்க கிடைக்கும்?
அப்பதான் யாரோ அவங்களுக்கு குரல் கொடுத்தாங்க. அவங்க பின்னாடி திரும்பி பார்த்தாங்க. அப்ப
மனோஜ், என் பேரு சுனில் பக்ஷி. நான் உன்னுடைய மனைவி பஜனைய அன்னைக்கு கேட்டேன். அன்னையிலிருந்து நான் உங்க ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டு இருக்கேன். அல்கா நல்லா பாடுறா. நான் ஒரு சின்ன பஜன் ஆல்பம் பண்ண போறேன். என்னோட பட்ஜெட் ரொம்ப கம்மி. ஏமா அல்கா, என்னுடைய ஆல்பம்க்கு நீ பஜனை பாட முடியுமா?
மனோஜுக்கும் அல்காவுக்கும் அவங்களால அவங்களையே நம்பவே முடியல. நாங்க எங்க அப்பா அம்மாவை கேட்காம எப்படிங்க சொல்ல முடியும்? உங்க பட்ஜெட் எவ்வளோங்க?
இப்போதைக்கு என்னால உனக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க முடியும். ஒருவேளை பஜன் ஹிட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலையும் உயர்த்தி கொடுப்பேன். நாளை காலையில சொல்லிடுறேங்க.
வீட்டுக்கு வந்து இந்த சந்தோஷமான விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொன்னாங்க.
மனோஜ், இது எல்லாமே அந்த கணபதியோட கருணை தான். இங்க பாருங்க, முன்ன விட உங்க அம்மா இப்ப ரொம்பவே குணமாயிட்டா. அடுத்த வருஷம் நாம கணபதி பூஜைய ரொம்ப சிறப்பா செய்யணும்.
அப்பா, நாங்களும் இதை பத்தி தான் யோசிச்சுட்டு வந்தோம். அப்பதான் அதுக்கு பணத்துக்கு நாம எங்க போறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த சமயத்துல தான் சுனில் பக்ஷி எங்ககிட்ட அவரோட ஆல்பம்ல என்ன பாட சொல்லி கேட்டாரு. அப்பாவோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது. ராத்திரி முழுக்க அல்காவும் மனோஜும் தூக்கமே வராம முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
மறுநாளே விடிய காலையில சுனில் பக்ஷி வந்தாரு. அவரு மனோஜ் கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் அட்வான்ஸா கொடுத்தாரு.
மனோஜ், நான் ரொம்ப நம்பிக்கையோட வந்திருக்கேன். இல்ல இல்ல, அந்த கணபதி தான் உங்களை என்கிட்ட அனுப்பியிருக்காரு. ஆல்கா உங்க ஆல்பம்க்கு பஜனையை நிச்சயமா பாடுவா.
கொஞ்ச நாள்லயே ஆல்காவோட ஆல்பம் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவளோட தலையெழுத்தே மாறிடுச்சு. அவ இப்ப ரொம்ப ஃபேமஸான பஜன் பாடகியா மாறிட்டா. அதுக்கப்புறம் அவ வருஷம் வருஷம் அவ வீட்ல அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அவ ரிலேட்டிவ்ஸோட சேர்ந்து வாரம் முழுக்க கணபதியோட பூஜையை ரொம்ப கோலாகலமா நடத்தினா. அந்த கணபதியோட அருளால அவங்களோட அம்மாவும் குணமாயிட்டாங்க. கணபதியோட வரவும் அவருக்கு செஞ்ச பூஜையும் அவங்க வாழ்க்கையே மாத்திடுச்சு. ஒரு ஊர்ல சீக்கு தன்னோட சித்தப்பா சித்தி கூட இருக்கான். சீக்கு ஆறு வயசான சின்ன பையன். அவனோட அப்பா அம்மா அவனோட சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. சீக்குவோட அப்பா ஒரு பிசினஸ் மேன். அப்புறம் அவர் ரொம்ப ரிச்சா இருந்தாரு. சீக்கு கிட்டயும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதனாலதான் அவனோட சித்தப்பா சித்தி அவன் கூட இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு சொந்தமான ஒரு சிங்குன்னு சின்ன பொண்ணும் இருக்கா. எப்பவும் போல சீக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். சித்தி, எனக்கு ஸ்கூலுக்கு சுத்தமான ட்ரெஸ்ஸை போட்டு அனுப்புங்க சித்தி. ஓஹோ, சுத்தமா எப்படி துணி போட்டுட்டு போகணும்னு நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்க போறீங்களா? ட்ரெஸ் அழுக்கா இருக்கா இல்ல சுத்தமா இருக்கான்னு கூட உனக்கு தெரியுமா? சித்தி, ஸ்கூல்ல டீச்சர் தினமும் சொல்றாங்க சுத்தமான யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு வான்னு. இன்னைக்கு மட்டும் நான் சுத்தமான யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு போலன்னா டீச்சர் என்ன கிளாஸ்க்குள்ள விட மாட்டாங்க. அவங்க கிட்ட சொல்லு, நான் தான் வரும்போது விளையாடிட்டு வந்தேன், அதனால அழுக்காயிடுச்சுன்னு. முதல்லலாம் நான் ராஜா மாதிரி ஸ்கூலுக்கு போவேன். ஆ ஆ, பெரிய அம்பானியோட வாரிசு நீ பாரு. சித்தி, லஞ்ச் கொடுங்க. ராத்திரி சாப்பாடு இருக்கு, அதை எடுத்துட்டு போ. நான் உங்க அப்பா அம்மா வச்ச வேலைக்காரி இல்ல, எப்ப பார்த்தாலும் உன் பின்னாடியே இருக்க. சீக்கு அழுக்கான யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு ராத்திரி மிஞ்சி போன சாப்பாட்டை எடுத்துட்டு தான் ஸ்கூலுக்கு நடந்து போவான். ஸ்கூல் வீட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கு. சீக்கு அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்புறான். நான் இப்ப ஸ்கூலுக்கு போனேன்னா டீச்சர் என்ன திட்டுவாங்க, அடிப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கு, அப்புறம் சாப்பாடும் கெட்டு போயிருக்கு. நான் இங்க ரோட்லயே உட்காந்துக்கிறேன். குழந்தை சீக்கோட இந்த நிலைமை தெரு ஓரத்துல வீடை கட்டிக்கிட்டு இருக்கிற ராஜகுமாரியோட காதுல போய் விழுந்தது. ராஜ்குமாரின்னா பேருக்கு தான் அவ ராஜகுமாரி, ஆனா அவ ரொம்ப ஏழை. கண்ணா, இங்க வாப்பா, நீ ஏன் இவ்ளோ கவலையா இருக்க? உன் பேர் என்னப்பா? என் பேரு சீக்கு. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன். ஆனா என்கிட்ட ராத்திரி சாப்பாடு தான் இருக்கு. என்னோட மேடம் பார்த்துட்டு என்னை ரொம்ப அடிப்பாங்க. அப்படியா? எங்க உன் லஞ்ச் பாக்ஸ கூட உனக்கு நான் இப்ப சமைச்ச சாப்பாடு இதில் கொடுக்குறேன். ராஜ்குமாரி சீக்குவுக்கு சாப்பாடு கொடுத்தா. அது சரி, உங்க அம்மாவுக்கு இன்னைக்கு என்ன உடம்பு சரியில்லையா? எனக்கு அம்மா யாருமே இல்லை.
அட, இதுக்கு ஏன்பா நீ மனசு சங்கடப்படுற? உன் அம்மா தான் நான் இருக்கேன்ல. மாட்டேன், இனிமே என்னால் யாரையும் என் அம்மாவை ஆக்கிக்க முடியாது. ஏன்னா என்னோட சித்தி ஆரம்பத்தில் எனக்கு அம்மாவை தான் வந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க என் மேலே கொஞ்சம் கூட பாசம் காட்ட மாட்டேங்கிறாங்க. சாப்பாடும் கெட்டு போன சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆனால் சிங்கிய ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்க. அப்படின்னா சரி, அம்மாவை ஆக்கிக்க வேண்டாம், சின்னம்மாவை ஆக்கிக்க. அப்புறம் தினமும் ஸ்கூலுக்கு போகும்போது இங்கே வந்து என்கிட்ட சாப்பாடு வாங்கிக்கிட்டு போ. சீக்குக்கு சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் முன்னாடி நடந்து போனான். ஆனா வழியில அப்பதான் சீக்குக்கு ஞாபகம் வந்தது, அதாவது அவன் ட்ரெஸ் அழுக்கா இருக்குன்னு. இப்போவும் டீச்சர் அவனை அடிப்பாங்க. ஐயோ கடவுளே, சாப்பாடு எனக்கு சின்னம்மா கொடுத்துட்டாங்க. ஆனா என் ட்ரெஸ்ஸை பத்தி அவங்க கிட்ட சொல்றதுக்கு மறந்துட்டேனே. டீச்சர் என்ன இப்பவும் அடிப்பாங்க. சீக்கு மறுபடியும் அழ ஆரம்பிச்சான். அவன் அழற சத்தம் ரோட்ல இருக்கிற ரஜினியோட காதுக்கு எட்டுச்சு. ரஜினி ராஜகுமாரியோட அக்கா. ரஜினி தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் சீக்கு அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். பயப்படாத சீக்கு, நீயும் என் புள்ள மாதிரி தான். என்ன அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா என்னோட சித்தியும் ஆரம்பத்துல இப்படித்தான் சொன்னாங்க. ஆனா இப்ப அவங்க என்ன அடிக்கிறாங்க. சரிடா கண்ணு, நானும் ராஜகுமாரி மாதிரி உனக்கு சின்னம்மாவா இருக்கேன், சரியா? அப்புறம் உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காதே. இல்ல அப்படின்னா சரி. சரி இரு, நான் பத்து நிமிஷத்துல உன் ட்ரெஸ்ஸை சுத்தம் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் உனக்கு இன்னொரு புது ட்ரெஸ்ஸையும் வாங்கிட்டு வரேன். அப்புறமா தினமும் இங்க வந்து துவைச்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போ. அதுக்கப்புறம் மேடம் உன்னை எப்பவும் அடிக்க மாட்டாங்க. சீக்கு ரொம்ப சந்தோஷத்தோட விளையாடிக்கிட்டே போனான். அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, அவனோட ஷூஸ்க்கு பாலிஷ் போடலன்னு. என்னோட ஷூக்கும் பாலிஷ் போடல. இந்த விஷயத்த நான் என் அம்மா கிட்ட சொல்லவே இல்லையே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எப்படி ஸ்கூலுக்கு போறது? எனக்கு ஸ்கூலுக்கும் ரொம்ப லேட் ஆயிட்டிருக்கு. எப்படியோ இப்பவும் சீக்குவோட வேதனை ராஜகுமாரியோட சின்ன தங்கச்சி ரேணுவோட காதுக்கு போய் சேர்ந்துடுச்சு. இந்த மூணு சிஸ்டர்ஸும் பணத்துல தான் ஏழைங்க, ஆனா மனசளவுல பணக்காரங்க. சீக்குவோட சொல்ல கேட்டு ரேணு அவளோட மனக்கதவை மட்டும் இல்லாம வீட்டு கதவையும் அந்த சின்ன குழந்தைக்காக திறந்து வச்சா. அவனுக்கு இப்போ ரெண்டு அம்மாக்கள் ஏற்கனவே கிடைச்சிட்டாங்க. சீக்கு ரேணு கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னான். என் புருஷன் ஷூ பாலிஷ் போடுற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் நீ தினமும் இங்க வந்து உன்னோட ஷூஸை பாலிஷ் போட்டுக்கிட்டு போ. கடவுள் மனிதர்களை மனிதனுக்கு உதவியா இருக்கணும்னு தான் படைச்சிருக்காரு. நான் உங்ககிட்ட வரமாட்டேன். என்னாச்சு? ஏன்? இந்த விஷயம் எங்க சித்தி கூட சொன்னாங்க. ஆனா என்ன தினமும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காங்க. ஓகே கண்ணா, நான் உனக்கு மூணாவது சின்னம்மா. இப்ப சந்தோஷமா? சீக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிட்டான். இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டான். இப்ப சீக்கு சந்தோஷமா இருந்தான். அப்புறம் தினமும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சான். சீக்கோட இந்த சந்தோஷம் அவளோட சித்தியால பொறுத்துக்கவே முடியல.
அப்புறம் அவ ஒரு நாள் சீக்குவை கூப்பிட்டா. என்னடா சீக்கு, இப்பெல்லாம் உன் முகத்துல அப்படியே சந்தோஷ கலை தாண்டவாடுது. நீ துணி துவைச்சு இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. நீ எப்படி இவ்ளோ சந்தோஷமா இருக்க? அப்புறம் நீ இப்ப கம்ப்ளைண்ட் கூட எதுவும் பண்ணவே மாட்டேங்கிற. சீக்கு ஒரு குழந்தை இல்லையா? அவன் தன்னோட சித்தி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான்.
எனக்கு மூணு சின்ன மக்கள் இருக்காங்க. அவங்க என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க.
அட ஆண்டவா, இந்த கிழவனுக்கு தேவையா? இத்தனை கல்யாணம் பண்ணிருக்கான். ப்ராப்பர்ட்டியில பங்கு கேட்கறதுக்கு இன்னும் எத்தனை பேர் வருவாளுங்களோ தெரியல. இனிமே இந்த சீக்குவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதையே நிறுத்திக்கிறேன். சித்திக்காரி சீக்குவை போட்டு அடிச்சா. அவன் வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளேயே அடைச்சிட்டா. சீக்கு ரெண்டு நாளா அவங்களோட சின்னம்மாவை பார்க்க வரலன்னதும் அவங்க மூணு பேரும் சேர்ந்து அவனை தேட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சீக்கோட வீட்டுக்கு போலீஸ கூட்டிட்டு போனாங்க. என்னோட மூணு சின்னம்மாக்கள், நீங்களாம் வந்துட்டீங்களா? இவங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க. சித்தி என்ன ரொம்ப அடிக்கிறாங்க. இவங்க ரொம்ப மோசமானவங்க.
கண்ணா, உன்னுடைய மூணு அம்மாக்களும் எங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இனிமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் உரிமையாளர் நீதான். ஒருவேளை நீ விருப்பப்பட்டீன்னா உன்னை பாத்துக்கிறதுக்கு உன்னுடைய சின்னம்மாக்களை நீ உன் கூடவே வச்சுக்கலாம். அப்புறம் உன் கூட இருக்கிற உங்க சித்தி சித்தப்பாவை அரெஸ்ட் பண்ணி நான் இப்பவே ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறேன்.
போலீஸ் சீக்குவோட சித்தப்பா சித்திய கூட்டிக்கிட்டு போனாரு. அப்புறம் சீக்கு கிட்ட அவனோட மூணு சின்னம்மாக்களை விட்டுட்டு போயிட்டாங்க. சீக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இப்ப நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறான். அப்புறம் நல்ல நல்ல உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சான்.